Hi friends, welcome to Amma Magal channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சிக்கன் ஃப்ரைங்க. சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வரமிளகாத்தூள் 2 ஸ்பூன், அப்புறமா வரமல்லி தூள் 1 ஸ்பூன், மஞ்சள் தூள் அரை ஸ்பூன், கார்ன்ஃப்ளவர் மாவு 2 ஸ்பூன், பெப்பர் பொடி 1 ஸ்பூன், கடலை மாவு 3 ஸ்பூன். இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கனுக்கு தகுந்தபடி உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி தண்ணி விட்டு நல்லா பிசைஞ்சிக்கோங்க. ரொம்ப திக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் குழ குழான்னு இருக்கணும். இது கூட நம்ம தயிர் விட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். லாஸ்ட்டில் தயிர் ஒரு சின்ன பவுலுக்கு முக்கால் பவுல் ஊற்றிருக்காங்க. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணேன்னா இந்த மாதிரி நல்லா குழ குழான்னு கிடச்சிக்கிடும். காரம் அதிகமாக வேணும்னா காரம் அதிகமாக போட்டுக்கோங்க. நான் சின்ன குழந்தைகளுக்கு கொடுக்கறனால காரம் கம்மியாக போட்டிருக்கேன். சிக்கனை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். லெக் பீஸோடு சேர்த்து வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி சிக்கனை பூரா ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி 1 ஹவர் ஊற வைக்கணுங்க. 1 ஹவர் ஊற வச்சா தான் நல்லா நமக்கு ஊறிடும். நல்ல உப்பு மசாலா எல்லாமே நல்லா இறங்கிரும். டேஸ்ட் நல்லாயிருக்கும். மசாலா உதிராமல் பொரிக்கிறது எப்படின்னு பார்க்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கலாம். 1 ஹவர் கழித்து நம்ம ஃப்ரை பண்ணிடலாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம எண்ணெயில் லெக் பீஸை போட்டு எடுத்துக்கணுங்க. லெக் பீஸ் ஃபஸ்ட்டு பொரித்தா தான் அப்புறம் வந்து நமக்கு மற்றதை பொரிக்கிறதுக்கு எண்ணெய் கம்மியாக இருந்தாலும் நம்ம பொரிச்சிக்கிடலாம். நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. திருப்பி திருப்பி போட்டு நல்லா வேக வச்சிங்கன்னா நல்லா இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனோன்னு நம்ம எடுத்துடணுங்க. ஹோட்டல் சுவையில் நம்ம வீட்டிலே சிக்கன் ஃப்ரை எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தாச்சுங்க. ஹோட்டலில் வந்து கொஞ்சம் ஃபுட் கலர் ஆட் பண்ணுவாங்க கலருக்காண்டி. நம்ம ஃபுட் கலர் எதுவும் ஆட் பண்ணலை, நேச்சுரலாக தான் பண்ணியிருக்கோம். ஃப்ரை ஆயிடுச்சு. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள்.
மதிய லஞ்சு பார்க்கலாம்.
ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
சுட சுட சோறு.
மதியம் லஞ்சு கூட தான் நான் பண்ணியிருக்கேன். சூப்பர் டேஸ்ட்டில். வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சூப்பராக இருக்குங்க. லெக் பீஸு, சிக்கன் பீஸு எல்லாமே நல்லா சாஃப்டாட்டு மொறு மொறு கிறிஸ்பியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.